أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சந்திக்கின்ற மனிதர்களில் பெரும்பாலும் ஏதோ ஒரு தேவை உடையவர்களாக, ஒன்றை பற்றி கவலை கொள்ளக்கூடியவர்களாக, கடனாளியாக, நோயாளியாக, வறுமையில் இருப்பவர்களாக, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக, மன அழுத்தம், மன உளைச்சலில் இருப்பவர்களாக நாம் பார்க்க முடியும். மனிதர்களில் பெரும்பாலும் இப்படித்தான். அன்பானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுகிறான், இதிலிருந்து நாம் எப்படியாவது விடுபடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான். ஆனால் முடியுதா அப்படின்னு சொன்னால் அது பெரிய போராட்டமாக, தொடர்கதையாக இருக்கிறது. அதற்கான வழிகள் எங்கே இருக்கிறது என்பதை மனிதன் மறந்து வாழ்கிறான் அல்லது தெரிந்து கொள்ள முயற்சிக்காமல் வாழ்கிறான். முல்லா நசருத்தீன் ஒரு இடத்தில் ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறார். மக்கள் அவரை பார்க்கிறார்கள், விசாரிக்கிறாங்க, என்ன தேடுறீங்க? என்னுடைய காசு காணாமல் போயிருச்சு, அதை நான் தேடுறேன் அப்படின்னார். அவர்களும் கொஞ்ச நேரம் தேடினாங்க, எதுவுமே கிடைக்கல.
மீண்டும் முல்லாவிடத்தில் கேட்டாங்க, காசு எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு. அவர் சொன்னார், நான் வீட்டில் இருந்தேன், அந்த நேரத்தில் எங்கே விழுந்துச்சுன்னு தெரியல, வீட்டில் விழுந்துச்சு, ஆனால் எந்த இடம்னு தெரியல, அதனால் நான் அங்கே வந்து தேடுறேன் அப்படின்னார். வீட்டில் விழுந்தால் வீட்டில் தேடணும், இங்கே வந்து தேடுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டபோது முல்லா நஸ்ருதீன் சொன்னார், வீடு இருட்டாக இருக்கிறது, இங்கு தான் வெளிச்சம் இருக்கிறது, அதனால் இருட்டில் தேட முடியாது என்பதனால் வெளிச்சத்தில் வந்து தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுபோல் மனிதன் தனக்கு உடம்பு சுகம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அல்லது தெரிந்த உடனே நேரடியாக மருத்துவரை பார்ப்பதற்கு ஓடுகிறான். ஏன்னா இதற்கான தீர்வு அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். வெளிச்சத்தை தேடி ஓடுகிறான். ஆனால் உண்மையில் நோயை நீக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன் அல்லாஹ் என்பதை மறந்து விடுகிறார். ரப்பு தானே குணமளிக்கணும், அவன் தானே சீர்படுத்தணும். முதல்ல அல்லாட்ட நாம் என்ன செய்யணும்? முதல்ல துவா செய்யணும். யா அல்லாஹ், என் பிள்ளைக்கு உடம்பு சுகம் இல்லை, அல்லது எனக்கு உடம்பு சுகம் இல்லை, நீ எனக்கு ஷிஃபாவை கொடு, சுகத்தை கொடு. நான் இன்னும் மருத்துவரிடத்தில் போகிறேன், அந்த மருத்துவரை கொண்டு எனக்கு ஷிஃபா ஆகணும் என்பதை விதியாக ஆக்கித்தான், மருந்தை கொண்டு எனக்கு நிவாரணத்தை கொடு. துன்யா என்பது காரணங்களை கொண்டு இயங்கக்கூடியது. துன்யா என்பது காரணங்களை கொண்டு இயங்கக்கூடியது. மருந்து சாப்பிட்றது ஒரு காரணம், அவ்வளவுதான். நிவாரணம் தருவது அல்லாஹ் ரப்பில் ஆலமீன். அதை மனிதன் என்ன செய்கிறான்? மறந்து வாழ்கிறான். அப்போ நாம் ஒரு கவலையாக இருக்கிறோம், ஒரு தேவையுடையவனாக இருக்கிறோம், ஒரு நோயாளியாக இருக்கிறோம், ஒரு பிரச்சனையில் சிக்கி இருக்கிறோம், மன உளைச்சலில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான தீர்வு எங்கே கிடைக்கிறது? அன்பானவர்களே, குர்ஆனில் இருக்கிறது. தீர்வுகள் ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் குர்ஆனில் வைத்திருக்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன் வலா யஸீதுல் ஸாலிமீன இல்லா ஹஸாரா. நாம் இந்த குர்ஆனில் என்ன வைத்திருக்கிறோம் தெரியுமா? நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அருளாகவும் நோய் நிவாரணியாகவும் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் குர்ஆனிலே நாம் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்கிறார்.
நம்மையும் உறவுகளையும் சொந்தங்களையும் அனைத்து படைப்புகளையும் படைத்து உருவாக்கி அவர்களுக்கு தேவையானதை நிறைவேற்றக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு எது தேவையோ அது குர்ஆனில் இருக்கிறது என்று சொல்கிறார். நம்முடைய சிந்தனைகள் குர்ஆனின் பக்கம் செல்வது இல்லை. நாம் உலகத்தினுடைய சிந்தனையில் மூழ்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். வெளிரங்கமான தேவையாக இருந்தாலும் சரி, உள்ளம் தொடர்பான விஷயமாக இருந்தாலும் சரி, குர்ஆனில் அதற்கான தீர்வு உண்டு. அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லுவான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். மக்களே அறிந்து கொள்ளுங்கள், உள்ளத்தின் அமைதி என்பது இறைவனை நினைவு கூறுவதில், திக்ரு செய்வதில் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்கிறார். ஆக எல்லாவற்றுக்கும் தீர்வை அல்லாஹ் நமக்கு தந்த குர்ஆனில் வைத்திருக்கிறான். அந்த குர்ஆன் நமக்கு அதற்கான வழியை சொல்லித் தருகிறது. அன்பானவர்களே, திக்ர் செய்வது கொண்டும் குர்ஆனை ஓதுவது கொண்டும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் ஸலவாத்து சொல்வது கொண்டும் இன்னும் பிற நல் அமல்களை செய்வது கொண்டும் நமக்கான தீர்வை இன்ஷா அல்லாஹ் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். பொதுவாகவே மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணம், தன்னாலோ பிறராலோ தனக்கு எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை எப்பொழுதுமே இருக்கும். சில பேர் சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிடுவான். அதாவது தன்னுடைய பிரச்சனைக்கு தானே காரணமாக இருப்பான். சில நேரங்களில் பிறரால் என்ன செய்யும், பல பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிறர் என்பது உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், குடும்பத்தாராக இருக்கலாம், அல்லது ஊரார்களாக இருக்கலாம், அல்லது பிரத்தியார்களாக இருக்கலாம். அப்ப தீங்குகளை விட்டும் நாம் பாதுகாப்பு பெறணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான வழியை நமக்கு சொல்லித் தர்றாங்க. மற்றவரால் எந்த ஒரு கெடுதியும் தனக்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்குதா இல்லையா? நாம் இந்த விஷயத்தை கவனமாக கேட்டு நாமும் தெரிந்து மற்றவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தெரியப்படுத்தணும். அப்துல்லா இப்னு ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை நமக்கு சொல்லித் தர்றாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் பயணம் சென்று கொண்டிருந்தோம். பயணத்தின் இடையில் இரவு நேரம் வந்துச்சு.
இருள் சூழ்ந்த நேரம் என்பது மட்டுமல்ல, மழை பொழியக்கூடிய நேரமாகவும் அந்த நேரம் இருந்துச்சு. நம்ம யோசித்து பார்க்கணும். இரவு நேரம், கடுமையான இருள் சூழ்ந்திருக்கிறது, மழையும் பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த சஹாபி சொல்கிறாங்க, எப்படிப்பட்ட நிலை அப்படின்னு சொன்னால், ஒருவர் மற்றவரை எளிதாக யார் எங்கே நிற்கிறார் என்று அடையாளம் காண முடியாத அளவிற்கு ஒரு நெருக்கடியான ஒரு நேரம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே அப்படின்னு சொல்லி நாங்கள் தேடணும். கொஞ்ச நேரம் தேடிய பின்பு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பெற்றுக்கொண்டோம், நாங்கள் பார்த்தோம். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு எந்த தீங்கும் ஏற்படாது, எனக்கு எந்த சிரமமும் ஏற்படாது. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் 3 முறை குல்ஹு அல்லாஹ் அஹத் அந்த சூறாவை நான் ஓதுறேன். 3 முறை குல் அவுது பிரபில் ஃபலக் சூறாவை ஓதுறேன். 3 முறை குல் அவுது பிரபின் நாஸ் சூறாவை நான் ஓதுறேன். நீங்களும் ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் எல்லா தீங்குகளை விட்டும் பாதுகாப்பான் என்றார்கள். உண்மையை மட்டுமே உரக்கச் சொல்லக்கூடிய உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரொம்ப எளிதான வழி, தெரிந்த சூறா. நாம் இந்த பயானை கேட்டுட்டு கொஞ்ச நேரம் கொஞ்ச நாட்கள் அமல் செஞ்சோம், ஓதணும், அப்புறம் விட்டோம் என்று இல்லாமல் நம்முடைய நினைவுகள் இருக்கும் காலமெல்லாம், நாம் இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் இந்த அமல்களை என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து செய்யணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, குடும்பத்தார்களுக்கு இந்த செய்தியை சொல்லணும். எவ்வளவோ விஷயங்கள் பேசுகிறோம். பிறருடைய தீங்கை விட்டு நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு அழகான ஒரு வழி. ஒவ்வொரு நாளும் காலையும் சரி மாலையும் சரி 3 முறை குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதி முடிச்சிடணும். அதற்கடுத்து குல்ஹுவது பிரபில் ஃபலக்கு சூறாவை 3 முறை ஓதணும். அதற்கு பின்பு குல் அஊது பிரப்பின் நாஸ் சூறாவை 3 முறை ஓத வேண்டும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த செய்தி திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, நசஇ என்கிற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அபுதாவுத் அப்படிங்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்ட அற்புதமான ஒரு நபிமொழி. இரண்டாவது, மனிதன் என்று இருந்தால் தேவை உடையவன். ஒட்டுமொத்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, சூரா யாசீனை ஓதுங்க, அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அன்றைய தேவைகளை நிறைவேற்றி தருவான் என்று சொல்வார்கள்.
பிறர் ஓதி நாம் கேட்போம், நாம் ஓதுறோமா அப்படிங்கிறத யோசிக்கணும். எத்தனை எத்தனை தேவைகள் நமக்கு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள், சூரா யாசினை நீங்கள் ஓதுங்க. படிப்பு தேவையா? சூரா யாசினை ஓதணும். அல்லாஹ் தஆலா அந்த தேவையை நிறைவேற்றி தருவார். பக்குவம் தேவையா? சூரா யாசினை ஓதணும். அல்லாஹ் தஆலா அதை தருவார். வேலை வாய்ப்பு தேவையா? சூரா யாசினை ஓதணும். துஆ செய்யணும், அதற்கு பின்பு அதற்கான முயற்சி செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேவைகளை நிறைவேற்றி தருவார். அதுபோல் பொருளாதாரம் மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொன்னால் பிறரை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அல்லாஹ் பாதுகாக்கணும். பொருளாதாரம் என்பது பெரிய பாக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களுக்கு அளவாக கொடுப்பான், தான் நாடியவர்களுக்கு மிதமிஞ்சியும் கொடுப்பான். சிலர்களுக்கு குறைவாக கொடுத்தும் அல்லாஹ் என்ன செய்வான்? சோதிப்பான். மூணுமே சோதனை தான். எந்தெந்த நிலையில எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறது தான் பரீட்சையே. அல்லாஹ் தஆலா செல்வம் இல்லாதவனிடத்தில் நீ எப்படி சம்பாதித்தா, எப்படி செலவு செய்தா என்ற கேள்விக்கு அவன் எளிதாக அவன் பதில் சொல்லுவான். நான் இன்னைக்கு வேலைக்கு போனேன், கூலி வாங்கினேன், அன்னைக்கு செலவு செஞ்சேன்னு அவன் முடிச்சிருவான். ஆனால் அதிகமாக செல்வம் கொண்டவர்கள் அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்வார்கள்? எத்தனை வழிகளில் செல்வம் வந்தது என்பதற்கு பதில் சொல்லணும். என்னென்ன வழிகளில் அந்த செல்வத்தை செலவு செய்தன் என்பதற்கும் அந்த மனுஷன் பதில் சொல்லணும். ஆனால் அன்பானவர்களே, செல்வத்தை கொண்டு ஏராளமான பாக்கியங்கள் இருக்கிறது. அதிகமாக உம்ரா செய்யலாம் இன்ஷா அல்லாஹ், அதிகமாக ஹஜ்ஜு செய்யலாம், தான தர்மம் செய்யலாம், ஏழைகளுக்கும் நலிந்தவர்களுக்கும் தேவை உடையவர்களுக்கும் விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் உதவி உபகாரம் செய்யலாம். எவ்வளவு நல்ல அமல்களை செய்யலாம். அப்போ பொருளாதாரம் மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. ஒரு சஹாபி வந்தாங்க, யார சொல்லுங்களா, உலகம் என்னை விட்டு விரண்டோடுகிறது. அந்த சஹாபி என்ன சொன்னாங்க? உலகமே என்னை விட்டு விரண்டு ஓடுகிறது, உலகம் என்னை புறக்கணிக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? செல்வம் எதுவுமே என்னோடு சேர்வதில்லை, எனக்கு தூரமாக இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நபியே நாயகமே, என்னுடைய கஷ்டங்கள் நீங்கி என்னுடைய குடும்பத்தார்களை நான் நல்ல முறையில் பார்த்துக்கிறணும், அதற்காக வேண்டி ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபி இடத்துல அந்த சஹாபி வந்து கேட்டபோது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழியை சொல்லிக் கொடுத்தார்கள்.
சின்ன சின்ன வார்த்தைகள் இன்ஷா அல்லாஹ் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான வார்த்தைகள். சுபஹான் அல்லாஹ் வபிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹில் அலீம், அஸ்தகுஃபிருல்லாஹ். இதெல்லாம் தெரிஞ்ச வார்த்தை. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹில் அலீம், அஸ்தகுஃபிருல்லாஹ். இந்த வார்த்தையை ஃபஜ்ருடைய நேரம் வந்த பின்பு, அந்த நேரம் கடப்பதற்கு முன்பாக, உதாரணமாக ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவதற்கு முன்பாக நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அதை ஓதுங்கள், 100 முறை ஓதுங்கள் என்று அந்த சஹாபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். சில நாட்கள் கழிந்த பின்பு நபியை அந்த சஹாபி சந்திக்கிறாங்க. அவர்கள் சொன்ன வார்த்தை, நபியை நாயகமே, உலகம் என்னிடத்தில் சரணடைந்து விட்டது என்று சொன்னார்கள். உலகமே என்னிடத்தில் சரணடைந்து விட்டது. என்னுடைய நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது தெரியுமா? என்னிடத்தில் இருக்கின்ற செல்வத்தை எங்கே வைப்பது என்று எனக்கு தெரியவில்லை. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவ்வளவு அபரிமிதமான செல்வத்தை எனக்கு தந்திருக்கிறான், தந்து கொண்டிருக்கிறான் என்றார்கள் அந்த சஹாபி. இந்த செய்தி இஹ்யாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாம் யோசிக்கணும், மார்க்கம் அற்புதமானது, எல்லாவற்றுக்கும் நமக்கு எளிதான அழகான வழியை காட்டித்தரக்கூடிய உன்னதமான மார்க்கம். கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து வரைக்கும் மனிதனுக்கு எதுவெல்லாம் தேவையோ எல்லாவற்றுக்கும் குர்ஆனை கொண்டும் தன்னுடைய வாழ்வியலை கொண்டும் தான் வளர்த்தெடுத்த முத்துக்களான சஹாபாக்களுடைய வாழ்வு முறைகளை கொண்டும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த வழியை நாம் என்ன செய்யணும்? தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படணும். அதை பின்பற்றி வாழ்வதற்கு முழுமையாக நாம் முயற்சி செய்யணும். அன்பானவர்கள், எல்லா மனிதர்களுக்கும் பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதுபோல நண்பர்களும் உண்டு, இன்னொரு பக்கம் எதிரிகளும் உண்டு. எதிரிகளுடைய சூழ்ச்சி அது பல ரூபங்களில் இருக்கும். அந்த எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து நாம பாதுகாப்பு பெறுவதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சஹாபாக்களுடைய வாழ்வியல் நமக்கு கற்றுத்தருகிறது. ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மனிதனோடு பயணம் போறாங்க. அந்த மனிதன் சரியான ஆள் இல்லை, அவன் ஒரு முனாஃபிக். முனாஃபிக்னா என்னங்க? நயவஞ்சகன். நபியை நான் நேசிக்கிறேன், நபியை அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஏற்றுக்கொண்டேன் என்று வாய் வழியாக சொல்லுவான். வெறும் வார்த்தை தான் இருக்கும், உள்ளத்தில் நபியின் மீது கோபம் இருக்கும். இஸ்லாத்தை நான் ஏற்றேன் என்று சொல்லுவான், இஸ்லாத்திற்கு எதிராகவே அவனுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் இருக்கும். இப்படிப்பட்ட முனாஃபிக் நயவஞ்சகன் அந்த சஹாபியோடு ஒன்றா போகிறான்.
அப்படி அவர்கள் பயணம் போகும்போது ஒரு பாழடைந்த ஒரு கட்டிடம், கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கணும், வேற வழி இல்லை, அந்த இடத்துல தங்குறாங்க. அந்த சஹாபியை இந்த மனிதன் அவர்கள் படுத்திருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கயிற்றால் கட்டுகிறான். அந்த சஹாபி ஏன் இப்படி செய்யறேன்னு கேட்டாங்க. அவன் சொன்னா, நபியை நீங்கள் நேசிக்கிறீர்கள், அதனால நான் கொலை செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த சஹாபி உச்சரித்த வார்த்தை சிறிய வார்த்தை. அவர்கள் சொன்னார்கள், யா ரஹ்மான் அல்லது யா அர்ஹமர் ராஹிமீன். யா ரஹ்மான் என்றோ அல்லது யா அர்ஹமர் ராஹிமீன் என்றோ அந்த சஹாபி உச்சரித்தார்கள். சுபஹான் அல்லாஹ். அந்த மனிதன் கொலை செய்வதற்கு துணிந்த போது வெளியே ஒரு சப்தம் கேட்டது. யார் சப்தம் இடுறது அப்படின்னு சொல்லி வெளியே போய் பார்த்தா யாருமே இல்லை. மீண்டும் இரண்டாவது முறையாக கொலை செய்வதற்கு முயற்சித்த போதும் இரண்டாவது ஒரு சப்தம். வெளியே வந்து பார்த்தா யாருமே இல்லை. மூன்றாவது முறையாக கொலை செய்ய முயற்சிக்கின்ற போது அவரை கொல்லாதே அப்படிங்கிற ஒரு சவுண்டு கேட்டுச்சு. வெளியில வந்து பார்த்தா வெளியில ஒரு நபர் அங்கே நிற்கிறார். அவர் என்ன செஞ்சாரு? தன்னுடைய ஈட்டியால் அந்த மனிதனை கொலை செய்தார். அந்த முனாஃபிக்க வெளியில் நின்ற மனிதர் கொலை செய்தார். கொலை செய்து விட்டு கட்டப்பட்ட அந்த சஹாபியை காப்பாற்றினார். காப்பாற்றிய பின்பு அவர் சொன்னார், நான் தான் ஜிப்ரீல், அல்லாஹ் ரபில் ஆலமீன் என்னை உங்களிடத்தில் அனுப்பி வைத்தான். இந்த செய்தி தஃப்சீர் ராசி அப்படிங்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. குர்ஆனுடைய விளக்க உரையில் இந்த செய்தி பதிவு செய்கிறாங்க. அல்ஹம்து சூராவினுடைய விளக்க உரையில் இந்த செய்தி வருது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் ஓதுறமா இல்லையா? அந்த யா ரஹ்மான் அல்லது அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த வீரியம், அந்த பலம், அதனுடைய கண்ணியம், அதனுடைய மகத்துவம் எவ்வளவு பெரியது என்பதை எடுத்து காட்டுவதற்கு இந்த நிகழ்வை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஒரு மனிதன் யா ரஹ்மான் என்று உச்சரித்தால், அந்த உச்சரிக்கும் வார்த்தை உயிரோட்டமாக இருந்தால், இறை அச்சத்தோடு இருந்தால், ரப்பின் மீது நம்பிக்கை கொண்டு இருந்தால், அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த அடியானுக்கு அரணாக நிற்கும், அவனை பாதுகாக்கும் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு எடுத்து செல்லுது.
அன்பானவர்களே, எந்த வழியில் சிரமம் இருந்தாலும் அந்த வழிகளுக்கான தீர்வை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு சஹாபி வந்தாங்க, யார சொல்லலாம், எனக்கு உடம்பு ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னாங்க. உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபியிடத்தில் சொன்னாங்க, யார சொல்லலாம், எனக்கு உடம்பு ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல உன்னுடைய கையை வைத்து கொண்டு 3 தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லு, 3 முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லு. சொல்லிட்டு அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு அப்படிங்கிற வார்த்தையை 7 முறை சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்பானவர்களே, அதுபோல அந்த சஹாபி செய்தார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குணத்தை கொடுத்தான், வலியை நீக்கினான். இது இன்றளவும் இந்த செய்தியை அறிந்தவர்கள் பின்பற்றுகிறார்கள். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நிவாரணம் பெறுகிறார்கள். கால் வலிக்குதா, மூட்டு வலிக்குதா, கைகால் வலிக்குதா, தலை வலிக்குதா? எளிதான வார்த்தை. ஒரு 5 நிமிஷம் நாம இதற்காக இதை மனப்பாடம் செய்வதற்கு முயற்சித்தால் இன்ஷா அல்லாஹ் எளிதாக மனப்பாடம் செஞ்சிடலாம். எந்த இடத்தில் வலிக்கிறதோ அந்த இடத்தில் கை வைத்து 3 முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லணும். 7 முறை அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் அப்படிங்கிற வார்த்தையை நாம இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். சொன்னா அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஷிஃபாவை தருவான் என்பது நபியினுடைய வாக்கு, அது சத்தியமானது. இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது அன்பானவர்களே. மனிதன் செய்யக்கூடிய பாவங்களின் விளைவாக கூட என்ன செய்யும், சில சிரமங்கள், கஷ்டங்கள், நோய் நொடிகள், பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் ஏற்படும். அதையும் நீக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும், வழி என்னன்னு தேடணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் தூங்குவதற்காக வேண்டி படுக்கைக்கு சென்றால் ஒரு 3 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி அப்படின்னு சொல்லி ஓதுங்க. இப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அந்த பாவங்கள் கடல் நுரை அளவிற்கு இருந்தாலும் சரி அல்லாஹு தஆலா மன்னிப்பான். ஆலிஜ் என்று சொல்லக்கூடிய மணல் இருக்கிறதே, அந்த மணல் எண்ணிக்கை அளவுக்கு இருந்தாலும் அல்லாஹு தஆலா அந்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பார். இன்னும் சொன்னார்கள், உலகத்தினுடைய துவக்க நாள் முதல் கொண்டு இறுதி நாள் வரை எத்தனை நாட்கள் இருக்கிறதோ அத்தனை பாவங்களை நீ செய்திருந்தாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னிப்பான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
எவ்வளவு எளிதான வழிமுறைகள். பாவங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்கு நபியின் மூலமாக கற்றுத்தந்த எளிதான வழி. அன்பானவர்களே, நாளை மறுமை நாளில் நன்மை தீமைகள் நிறுக்கப்படக்கூடிய அந்த நாளில் ஒரு பாவம் மிகைத்து விட்டாலும் நம்முடைய நிலை என்ன நம்ம யோசிச்சு பார்க்கணும். சின்ன சின்ன வார்த்தைகளும் பெரிய பலன்களை இன்ஷா அல்லாஹ் நமக்கு தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசி கொண்டிருக்கிறாங்க. அவர்களை முன்னோக்கி ஒரு சஹாபி வர்றாங்க. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வர்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி இடத்துல கேட்டாங்க, வர்றது அபூதர் தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நபிகளார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட கேட்டாங்க, அபூதர் உங்களுக்கு தெரியுமா, எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே எப்படி பிரபல்யமோ அதுபோல எங்களுக்கு மத்தியிலையும் ரொம்ப பிரபல்யமான சஹாபின்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். உங்களுக்கு மத்தியில் எப்படி பிரபல்யமோ அதுபோல எங்களுக்கு மத்தியிலும் அவர்கள் பிரபல்யமானவர். அவர்களை பற்றி எங்களுக்கு மத்தியில் நாங்கள் பேசிக்கொள்வோம் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, அதற்குண்டான காரணம் என்ன, இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அவர்கள் அடைந்தார்கள், என்ன காரணம்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், குல் ஹுவல்லாஹ் சூராவை அவர்கள் அதிகமாக ஓதுவார்கள் என்பதாக சொன்னார். நமக்கும் தெரியும், நாம் எப்போ ஓதுறோம்? தொழுகையில தான் ஓதுறோம். அன்பானவர்களே, நமக்கென்று நேரத்தை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் வாரி வழங்கி கொண்டிருக்கிறான். எத்தனை எத்தனை மனிதர்கள் நம்முடைய வயதில் மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். நமக்கு நீண்ட ஆயுளை அல்லாஹ் தந்திருக்கிறான், நேரத்தை தந்திருக்கிறான், சிந்திக்கின்ற திறனை தந்திருக்கிறான். முஸ்லிம்கள் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழுகின்ற சூழலை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். உணவு தேவை அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான். காசாவில் பாருங்க, உணவு எதுவுமே இல்லாம அவர்கள் நோய் தொற்றால் செத்து மடியக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். சொர்க்கத்தை பிள்ளைகள் கேட்கிறது, ஏன்பா சொர்க்கத்தை ஆசைப்படுறேன்னு கேட்டா சொர்க்கம் சென்றாவது உணவு கிடைக்குமே என்று பிள்ளைகள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம பார்க்க முடிகிறது. பால் கொடுப்பதற்கு தாய் மடியில் எந்த உணவு சத்தும் இல்லாமல் பால் இல்லாமல் தவிக்கக்கூடிய காட்சிகள். பெற்றெடுத்த பிள்ளையை மடியில் வைத்துக் கொண்டு ஒரு தகப்பன் உண்பதற்கு உணவு எதுவுமே கொடுக்க முடியவில்லை என்று இயங்கக்கூடிய காட்சிகளை நாம் வலைதளங்களில் பார்க்கும்போது அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு எவ்வளவு நிஅமத்துகளை வாரி வாரி கொடுத்திருக்கிறார். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த தொழுகையின் மூலமாக நாம் நன்றி செலுத்த வேண்டாமா?
அவன் தந்த குர்ஆனை பற்றி நாம சிந்திக்க வேண்டாமா? அன்பானவர்களே, அல்லாஹ் நம் மீது ஏராளமாக கிருபைகளை பொழிந்து கொண்டிருக்கிறார். நாம இறைவனை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜும்மாவில் எவ்வளவு கூட்டம், சுபஹானல்லாஹ். அசர் தொழுகையில பார்த்தா ரொம்ப பேர் காணோம். அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா நான் மறுமையில் இது தொடர்பாகவும் கேட்பான். அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் நமக்கு வழியை சொல்லி தந்திருக்கிறான். சொர்க்கத்தில் நாம் சேர்வதற்கும் தொழுகை போன்ற இபாதத்துகளை நாம் தொடர்படியாக செய்யணும். நரகம் செல்வதற்கு தொழுகையை விடுவதும் ஒரு காரணம் என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்பானவர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்வழியில் வாழ்வதற்கு, நற்சுகங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வதற்கு, நபி வழியில் வாழ்வதற்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.